தாராபுரம் வழியாக வேடசந்தூருக்கு பேருந்தில் கஞ்சா கடத்தி வந்த 5 நபர்களை போலீசார் கைது செய்தனர். tiruppur மாவட்டம் தாராபுரம் பேருந்து நிலையத்தில் கைப்பையுடன் சந்தேகப்படும்படியான நபர் ஒருவர் சுற்றித் திரிவதாக தாராபுரம் நெடுஞ்சாலைத்துறை ரோந்து போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் தாராபுரம் பேருந்து நிலையத்திற்கு சென்ற போலீசார் சந்தேகப்படும்படி கைப்பையுடன் சுற்றித் திரிந்த நபரை சோதனை செய்ததில் கைப்பையில் கஞ்சா வைத்திருந்தது தெரியவந்தது. அந்த நபரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா நலமானார்கோட்டை பகுதியைச் சேர்ந்த சுஜித் குமார் என்பது தெரியவந்தது. அவரிடம் விசாரணை நடத்தியதில் மேலும் சுஜித்குமாரின் நண்பர்கள் இதில் சம்பந்தப்பட்டுள்ளதாக தெரியவந்தது. உடனடியாக திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பகுதிக்கு சென்ற போலீசார் மதுபாலன் என்கிற வடிவேல், கார்த்திக், மோகன்தாஸ், அருண்குமார் என மொத்தம் 5 நபர்களை தாராபுரம் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்தனர். இதில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்ததை அவர்கள் ஒப்புக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் 8 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர்.